அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் pressure cooker இல் எப்படி ஈஸியாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு அகலமான குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் விட்டு செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 3 பட்டை, 3 ஏலக்காய், அதை கூட சேர்த்து 3 கிராம்பு. இப்போது பிரியாணி இலை ஆட் பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு 2 பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இப்போ அதில் ஒரு நீட்டை வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் நல்லா நீட்டை வாக்கில் நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் ஆட் பண்ணாலே போதும். அது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வந்து ரொம்ப வந்து கருப்பாக போகணும்னு கிடையாது, ஒரு ப்ரௌன் கலருக்கு வரணும். பிரியாணிக்கெலாம் நம்ம வதக்குவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். அதாவது ஒரு 100 கிராம் வந்துட்டு இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் இருக்கும். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மட்டன் பீசஸ் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு மட்டன் வந்து எடுத்திருக்கேன். எப்பயுமே சரி குழம்புல போடும்போது மட்டன் பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் போடணும். அப்போ தான் நல்லா வந்துட்டு கரையாமல் இருக்கும். ஏன்னா சில கறி எல்லா ஆட்டுக்கறியாக இருந்தால் கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால் பெருசாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாயை உடச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்துட்டு கிளறி விடணும். அப்போ தான் அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா இந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுலேயே மட்டன் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம். ஸோ அதுலேயே அப்படியே நம்ம வந்து பரட்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போது இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தயிரை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தயிரை வந்து ஸ்பூனில் அடித்து விட்டுட்டு ஆட் பண்ணுங்கள். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சது தான். ஸோ நீங்கள் கடைகளில் வாங்குறப்போ மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அடுத்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணியே நான் ஆட் பண்ணல. ஆனால் மட்டன்லேருந்து தண்ணி வந்து நிறையாவே வெளியே வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஃப்ளேம் ஹையில் வச்சு மட்டனை வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதுலேயே தண்ணி நல்லா வந்து விட ஆரம்பிச்சிருக்கோம். ப்ளஸ் நம்ம தயிரும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். மட்டன் இந்த அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே வந்து அந்த மட்டனில் நல்லா பெரண்டு வரணும்.
இப்போ இதில் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மட்டன் ஃபுல்லாக முழுக கிடையாது, கொஞ்சமாக தான் வந்துட்டு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்களும் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மட்டன் வந்து தண்ணி விடும். ப்ளஸ் நம்ம நிறைய வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா கீழே தான் அடித்து வந்து வெளியே வரும். ஸோ இதுவே போதும். ஒரு குழம்பு அப்படிங்கிறப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாகவே வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்களும் நல்லாவே வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், மட்டன் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா கட் பண்ணி நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதை விட சின்ன சைஸில் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே கரைஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி பெருசாக நீங்கள் கட் பண்ணி போட்டால் மட்டும்தான் உருளைக்கிழங்கு அப்படியே இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 விசில் கிட்டக்க நம்ம வச்சா போதும். நம்மளுக்கு சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், மட்டன் நல்லா வந்து குக் ஆகியிருக்கு. இப்போ இதில் நம்ம ஃபைனலாக தேங்காய் வந்து அரைச்சிருக்கேன். நான் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை வந்து அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதை ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், நான் ஊற்றின தண்ணிக்கு கரெக்டான அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது. இப்போ தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா அது கொஞ்சம் கெட்டி ஆகும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக ஈஸியான ஒரு குழம்பு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா அதில் மல்லியில போட்டு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.